வணக்கம். இன்னைக்கு நம்ம இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்துல நம்ம இந்த பயிற்சிக்காக நம்ம எல்லாம் ஒன்று கூடியிருக்கோம். காலையிலேருந்து நடக்கக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வுகள்ல வண்ணத்து பூச்சியில தொடங்கி பறவைகள்ல தொடங்கி கானக நடை நேச்சர் வாக் போயிருப்பீங்க. நம்ம அருகில நம்ம பக்கத்துல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற நிறைய ஒரு புரிதலை உங்களுக்கு உண்டாக்கியிருக்கோம் அப்படின்னு நம்புறேன். இங்க இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், அறிவார்ந்த பெருமக்கள் நிறைய உங்களுக்கு தகவல்கள் சொல்லியிருப்பாங்க. நான் உங்களுக்கு சின்ன சின்ன சில கதைகள்லாம் சொல்லலாம்னு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட நிறைய வரலாறு, நிறைய ஹெரிட்டேஜ் ஸ்பாட்லாம் இன்னைக்கு இல்லை. நான் ஹெரிட்டேஜ் ஸ்பாட்னாங்க எதை சொல்ல வரேன்னா, மரங்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர்னா அந்த இளம் பசுமையாளர் திட்டத்துல இப்போ இந்த மரங்களை பத்தி சில விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். இப்போ நம்ம ஊர்ல பார்த்துருப்போம், ஊருக்கு ஒரு இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து ஆலமரங்கள், அரச மரங்கள் நிறைய இருக்கு இல்லையா? பார்த்துருக்கீங்க தானே? நம்ம முன்னோர்கள் கோயில் மற்றும் குலப்பகுதிகள், அப்புறம் வந்து அந்த நமக்கு குலதெய்வங்கள்னு சொல்லுவாங்க, அப்புறம் இடுகாடு பகுதிகள், அங்கே ஸ்பெசிஃபிக்காக சில மரங்கள்லாம் இருக்கும். இலுப்பை மரங்கள், இச்சிடி மரங்கள், ஆலமரங்கள், இதெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக அப்சர்வ் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான மரங்கள்லாம் அங்கே நம்மளோட முன்னோர்கள் வச்சிருக்காங்க. சுமார் ஒரு 150 200 வருடங்கள், 200 வருடங்களுக்கு மேற்பட்ட வயதான மரங்கள்லாம் இன்னைக்கும் கிராம பகுதிகளில் இருந்துகிட்டே இருக்கு. ஈவன் நகர பகுதிகளில் கூட கோயில்களில் மட்டும் சில இடங்கள்ல மட்டும் பாதுகாக்கப்பட்டு வருது. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருப்பீங்க பழைய படங்கள்லாம், இந்த பஞ்சாயத்து நடக்கக்கூடிய சீன்ஸ்லாம் நிறைய வரும் இல்லையா? அந்த சீனரியில பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வுகள்லாம் அந்த மாதிரி ஹெரிட்டேஜ் ஸ்பாட்னு சொல்லுவோம், இந்த மாதிரி மரத்தடியில் தான் நடக்கும். ஒரு பேருந்து நிலையமா இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலப்போக்குல வளர்ச்சிங்கிற மாயையில நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்கல்ல, சாலை ஓரங்கள்ல இருக்கிற பெரிய ஆலமரங்கள், அரச மரங்கள், மரத்தை வெட்டி விட்டு அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்ட் கட்டுவாங்க. அவ்வளவுதான் நமக்கு எட்டுன அறிவு, அவ்வளவுதான். அல்லது இங்க இருக்கிற மனிதர்களுக்கு அந்த மரத்தின் மீதான புரிதல் அவ்வளவுதான் இருந்திருக்கு. அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன முட்டாளா சொல்லுங்க? அப்போ ஒரு பொதுவான இடங்கள்ல இதே போல பழமையான மரங்கள், பல நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய பழமையான ஆலமரத்திலேயே ஒரு ஸ்பீசிஸ் தான் அந்த இச்சடி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த போத்து வகையாக வளரக்கூடிய மரங்கள். போத்துனா தெரியுது இல்லையா? முருங்கை மரம் அம்மா வீட்டுல வெட்டி ஒரு கிளையை எடுத்து வச்சிருப்பாங்க, உடலை இனப்பெருக்கும். இந்த மாதிரி கிளைகள்ல வாதநார மரம், முருங்கை மரம், உதியன் மரம், இந்த மாதிரியான மரங்கள்லாம் வச்சிருப்பாங்க. மரங்களுக்கு நிறைய பேர் உண்டு. நமக்கு தெரியும், தென்னை மரம், இலுப்ப மரம், ஆலமரம், அரச மரம், இத்தி மரம், இச்சடி மரம், இப்படி நிறைய சொல்லுவோம். ஆனா இதை தாண்டி நிறைய மரங்கள் உண்டு. ஒத்த மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மரத்துக்கு தான் எத்தனை பேர் சொல்லுங்க? ஒத்த மரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அஞ்சு புளி அப்படின்னு சொல்லுவாங்க. புளிய மரம் ஒரு காடு பகுதியில் ஏதாவது ஒரு பகுதியில் அஞ்சு மரங்கள் இருந்தால் எங்கள் கிராமத்தில் ஒரு இடம் இருக்கு, அஞ்சு புளி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஆடு மேய்க்க போகும்போது எங்கேயாவது தொலைஞ்சிட்டா நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு கேட்டாங்க. நான் அஞ்சு புளிக்கு பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஒரு வரலாறை, ஒரு இடத்தை, ஒரு லொக்கேஷனை குறிப்பதற்கான வரலாறு முழுக்க இந்த இடங்கள் இருந்திருக்கு. நிறைய கோயில்கள்ல எப்படி இருந்திருக்கு மரம்? கோயிலோட அந்த ஸ்தல விருட்சமா நிறைய மரம் இருக்கு. பனை மரங்கள் பார்த்திருப்பீங்க, வன்னி மரம் பார்த்திருப்பீங்க, அப்புறம் ஆலமரம், அரச மரம். அரச மரம் எல்லா இடங்களும் நிறைய இடங்கள்ல பிள்ளையார் கோயில்ல இந்த மாதிரி இடங்கள்ல போய் பார்த்திருப்பீங்க. அப்போ நிறைய ஆக்சிஜனை தரக்கூடிய இந்த மரங்களை எல்லாம் சுற்றி வந்தால் நம்ம லங்ஸுக்கு நல்லது, நம்ம நிறைய சுவாசத்திற்கு நல்லது, நமக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும் என்பது மறைமுகமாக இறை வழியாக ஒரு செய்தியை நம் முன்னோர்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. இங்க இறை முக்கியமா, இறை வேணுமா அவசியமாங்கிறது நம்மளோட விவாதம் கிடையாது. அதை தாண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த மரங்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக நடுகல் முறையில ஒரு சிலை வடிவத்தை, ஒரு கற்களை வந்து பழங்குடிகள் வச்சிருக்காங்க. இந்த உலகத்திலேயே மிக சுத்தமான மனிதர்கள் யாரு அப்படின்னு கேட்டா பழங்குடிகள். யாரு மோசமான மனிதர்கள்னு கேட்டா நவீனமயமாக்கப்பட்ட வாழ்க்கையில, நகரமயமாக்கப்பட்ட வாழ்க்கையில பணத்தேடலை நோக்கி நகரக்கூடிய நாம் தான் அந்த மனிதர்கள். ஏன்னா வளர்ச்சிங்கிற ஒரு விஷயத்துல நாம் எல்லாவற்றையும் இதெல்லாம் இழந்துட்டோம். ஒரு ஆரோக்கியத்தை நம்ம இழந்து ஏதோ ஒரு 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 மோகத்துல ஓடிக்கிட்டே இருக்கோம், ஏதோ ஒரு தேவையை நோக்கி ஓடுறோம். அப்போ இந்த வரலாறு முழுக்க இருக்கிற இந்த மரங்களை நாம் மறந்து விட்டோம். இப்போ இதை நீங்களும் உங்க பகுதியில் பார்த்துருப்பீங்க, எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி தானே ஆலமரத்தடி அப்படின்னு சொல்லுவோம். எங்க இருக்கு நிக்கிறேன்? நான் சரியா ஆலமரத்தடியில நிக்கிறேன், ஆலமரம் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு மரங்களும் நிறைய வரலாறுகளை தாங்கி சுமந்து நின்று கொண்டிருக்கிறது. சரி, இதெல்லாம் ஏன் சார் இப்போ சொல்றீங்க? இப்போ 2022லேருந்து 18லேருந்து 22க்குள்ள கிட்டத்தட்ட பல கோடி மரங்கள் வேனிஷ், மறைந்து விட்டது, காணாமல் போய்விட்டன. இப்போ இந்த அண்மை காலத்துல காரணம் என்னன்னா, அந்த சாலை விரிவாக்கம், கட்டிட பணிகள், பொது இடங்கள்ல நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வர்றது, இந்த மாதிரியான பணிகள்ல இந்த மாதிரி ஒரு சூழல் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதை நாம ஒரு விஷயத்த கேள்வி கேட்கணும். சமீபத்துல கூட எங்க கேவிஎஸ் பள்ளிக்கு பக்கத்துல ஒரு பெரிய அரச மரம், ஒரு 70 வருட அரச மரம், ரொம்ப அழகா அற்புதமா சலசலன்னு எப்பொழுதுமே காத்து கொடுத்துக்கூடிய ஒரு அரச மரம். நிறைய இந்த ஈவினிங் டைம்ல அந்த பக்கம் கும்பகோணம் டீ கடைக்கு பக்கத்துல நாம டீ குடிக்க போகும்போது ரொம்ப அற்புதமா அந்த பறவைகளோட சத்தம் ரொம்ப அழகா இருக்கும். அப்போ அந்த டீ கடைக்காரரு ஸ்டூடெண்ட்டு வந்து என்னோட அவங்க பேரண்ட்டு தான். அவங்க ஏதோ நம்ம அறிமுகம் கிடைச்சி இந்த மரத்தை எப்படியாவது காப்பாற்றணும்னு படிக்காத ஒரு மனிதர் இந்த மரத்தை எப்படியாவது காப்பாற்றணும், என்ன செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு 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 விஷயத்தை நம்மகிட்ட கேட்குறாங்க. என்னன்னா பக்கத்து வீட்டுக்காரர் அந்த மரத்தை வெட்ட போறாரு. காரணம் என்னன்னா அந்த ட்ரைனேஜ் பிரச்சனை வருது அப்படின்னு. ஆனால் மரத்துக்கும் அதுக்கும் ஒரு சம்மந்தமே இல்லை. அப்போது ஒரு இந்த கோரிக்கை இப்போதான் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தான் மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர்கிட்ட இந்த கோரிக்கையை கொண்டு போனோம். வெட்டினாலும் அந்த பிரச்சனை தீராது. ஆனால் மரத்தின் மீதான கோபமும் வன்மமும் தொடர்ந்து மனிதர்களுக்கு, அது அரசியல்வாதியா இருக்கட்டும் அல்லது பெரிய மனிதர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும் சரி, மரத்தின் மீது ஒரு சராசரி மனிதன் கூட ஒரு சாதாரண ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்கு, அந்த மனிதர் வந்து பறவையோட எச்சம் போடுது, எங்க வீட்டுக்கு வேர் வருது, எங்க வீட்டுக்கு கிளைகள் வருது, எவனாவது ரெண்டு பேர் வண்டியை கொண்டாந்து நிறுத்துறான், இதெல்லாம் ஒரு காரணமா? இப்படி மனிதர்கள் தொடர்ந்து மரத்தின் மீதான வன்முறை செஞ்சு கொண்டே இருக்காங்க. அப்புறம் மாவட்ட ஆட்சியர் அந்த விஷயத்தை கொண்டு போனோம், நேரடியாக அதை பற்றி பேசணும். உடனே அவர் ஒரு உத்தரவு பிறப்பிச்சு இந்த மரத்தை வெட்ட வேணாம், மறு ஆய்வு செய்யணும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அந்த மரம் வெட்டப்படலை. இப்போ லாஸ்ட் இப்போ இந்த 1 மந்த்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ இதே போல இப்போ ஒரு வெட்டப்பட்ட ஒரு மரத்தை நம்பி ஒரு பறவை இருக்குது, அப்படிதானே? வெட்டப்பட்ட ஒரு அந்த அந்த மரத்தை நம்பி ஈவினிங் ஒரு வந்து அந்த கூட்டுல அடையறதுக்கு ஒரு பறவை வரும். அதுக்கு யாரு உணவு கொடுப்பா? அதோட வாழ்விடங்கள் இழந்து போனா அவன் மனசு வலிக்கலையா? நிறைய இடங்கள் இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. சில சட்டங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். முறைப்படி ஒரு அனுமதி இல்லாம மரங்களை அரசாங்கமோ தனி மனிதரோ அல்லது நிறுவனங்களோ நீங்க நான் யாருமே வெட்ட முடியாது. ஈவன் அந்த பச்சை மரத்தை வெட்டுவதற்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கூட அனுமதி கிடையாது. முறையான அந்த மரத்தால என்ன பிரச்சனைன்னு ஆய்வு செஞ்சு ஒரு கமிட்டி அமைச்சு, கிரீன் கமிட்டின்னு ஒன்று இருக்குது மாவட்டத்தில். அவங்க உட்கார்ந்து அப்புறம் என்ஜிஓஸ்ன்னு சொல்லக்கூடிய தன்னார்வ அமைப்புகள் ஒவ்வொரு கிராமங்கள்லயும் சின்ன சின்ன நற்பணி மன்றங்கள் இயக்கங்கள்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் உட்கார்ந்து பேசி தான் ஒரு மரத்தை வெட்டலாமா வேணாமான்னு முடிவு பண்ணணும். இதே ஏன் சார் இப்போ எங்கள்கிட்ட சொல்றீங்க? ஏன்னா இந்த தொடர்ந்து வன்மம் எல்லா ஊர்கள்லயும் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு பிரச்சனைய முதலமைச்சரோ மாவட்ட ஆட்சியரோ வந்து எல்லா ஊர்லயும் உங்க வீதிகளில் நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்போ அங்கங்க இருக்கிற பிரச்சனைகளை அங்க இருக்க இருக்கிற மக்கள் தான் முன்னெடுக்கணும். அப்போ இந்த மாணவர்களாகிய உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு, இந்த யூனிஃபார்முக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அப்போ நீங்க போய் அதை கேள்வி கேட்கணும். அது உங்களோட உள்ளூரா இருக்கட்டும் அல்லது உங்க பள்ளியா இருக்கட்டும் அல்லது பக்கத்து ஊரா எந்த இடமா இருந்தாலும் நீங்கள் கேள்வி கேட்கலாம். அந்த கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு உண்டு.
உதாரணமா ஒரு மரத்துல ஒரு பறவையோட கூடு இருந்ததுன்னா அந்த பறவை வந்து முட்டை போட்டு குஞ்சு பறிச்சு அது வளர்ந்து பெருசாகி அந்த கூட்டுக்கு அது வராத பட்சத்துல மட்டும் அந்த மரத்தை வெட்ட முடியும், வெட்ட வேண்டும். இதுதான் தேசிய பசுமை தீர்ப்பாயம் சொல்றது இதுதான். அப்போ ஒரு மரத்தை வெட்டப்படுறதுக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் ஜிஓ இருக்கு. அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன சட்டங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இன்னைக்கு முழுக்க மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் இயற்கை சார்ந்த தகவல்களை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க கொஞ்சம் கொஞ்சமா. வெறும் தகவலை சேகரிக்கக்கூடிய ஒரு மாணவனாகவோ மாணவியாக இல்லாம அந்த தகவலை நாம களத்துல கொண்டு போய் சேர்க்கணும். தனி ஒவ்வொரு மனிதனும் இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிராக இணைந்தால் மட்டுமே நாம ஒரு நல்ல விஷயத்தை இந்த பூமியில செய்ய முடியும். இப்ப நம்ம படிக்கிறோம், வேலைக்கு போறோம், ஆனால் ஒரு பயனுள்ள வாழ்வை நம்ம எப்போது வாழப்போகிறோம் என்றால் ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் போது, சூழலுக்கு உகந்த, சுற்றுச்சூழலோடு இயைந்த, சுற்றுச்சூழலை பாழ்படுத்தாத, சீர்கெடுக்காத ஒரு வாழ்வை வாழ வேண்டும். அதுக்குதான் காலையிலிருந்து இவ்வளவு விஷயங்கள் நாம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டே இருக்கோம். நடந்து போகும்போது ஒரு எறும்பை கூட மிதிக்க கூடாத ஒரு சமூகம் நம்ம தமிழ் சமூகம். சாமரங்கள் வீசி போன கதைகள்லாம் கேட்டிருப்பீங்க. போற பாதையில சாமரங்கள் வீசிக்கிட்டே போவாங்க, அந்த எறும்பு கூட மிதிப்பற்றக்கூடாது. அப்படி பல்லுயிரை நேசிக்கக்கூடிய தமிழ் சமூகம் நம்மளோட சமூகம். அப்போ அவ்வளவு சமூகம், அவ்வளவு முன்னோர்கள், நம்மளோட தாத்தா, தாத்தாவோட தாத்தா நிறைய மரங்களை உருவாக்கி இருப்பாங்க. குலதெய்வ கோயில்கள்ல கோயில் காடுகள் உருவாக்கி இருப்பாங்க. காப்பு காடுகள், கோயில் காடுகள்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலை சுத்தி நிறைய மரங்கள் உருவாக்கி இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு சமூக சிந்தனை இருந்தது. உங்களுக்கு யாரும் நான் அறிவு இல்லைன்னு சொல்ல வரல. அறிவு என்பது வேறு, சமூகத்தை நோக்கிய அக்கறையோடு பார்க்கக்கூடிய அந்த பார்வை இருக்குல்ல, அது வேற. அப்ப நம்ம முன்னோர்கள் உருவாக்கிய ஒரு விஷயத்தை நாம தொடர்ந்து கேள்வி கேட்காம அதை நாம ஒரு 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 தரப்பட்ட மக்கள் அதை அழிச்சுக்கிட்டே வராங்க. அதை நாம் கேள்வி கேட்க வேண்டும். தொடர்ந்து அதுக்கான கேள்விகளை நாம உற்பத்தி பண்ணி நம்ம என்ன செய்யணும், அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும். அது அரசாங்கமா இருந்தாலும் சரி, தனி மனிதராக இருந்தாலும் சரி. அதுதான் இந்த திட்டத்தோட வெற்றியா இருக்குன்னு நான் நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு கருத்து பரிமாற்றம் சொல்றோம், இப்படி நடக்கணும், இப்படி செய்யணும், இதை நீங்க கவனிக்கணும் அப்படின்னு. இந்த சூழலை நோக்கி உற்று நோக்கும் போது சக மனிதனை நேசிக்கக்கூடிய ஒரு மாண்பு கிடைக்கும். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு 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 அட்டை இவ்வளவு பாதிக்கப்படுதா, ஒரு நத்தை இதனால பாதிக்கப்படுதா, ஒரு வண்ணத்து பூச்சி இன்னைக்கு இருக்கிற கிளைமேட் சேஞ்சில் பாதிக்கப்படுதா, இவ்வளவு யானை என்ற பேருயிரிலிருந்து எறும்பு போன்ற சிற்றுயிர் வரைக்கும் எல்லாமே இன்னைக்கு நமக்கு சூழலியல் தாக்கங்கள் மனித செயல்பாடுகளால், அதுதான் முக்கியமானது.
மனித செயல்பாடுகளால் இந்த தொடர்ந்த தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. அந்த ஸ்பீசிஸ்லாம் மறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்வேசிவ் ஸ்பீசிஸ், சாரி எக்ஸ்டிங்ஷன், அந்த எண்டமிக் ஸ்பீசிஸ் சொல்லுவாங்க, ஒரு இடத்துல வாழறது, அல்லது எல்லா உயிர்களுமே தொடர்ந்து அழிவை நோக்கி ஒரு விஷயம் போயிட்டே இருக்கு. அப்போ இன்னைக்கும் பெண் குயில்கள் அழிஞ்சிட்டு இருக்கு, அமேசான் காடுகள் பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பனிமலைகள் உருகி கொண்டே இருக்கிறது. இதை கேட்பதற்கான கேள்வி யாரு கேட்பாங்க? உங்களை மாதிரி மாணவர்கள் தான் கேட்பாங்க. இன்னைக்கு கூட ஒரு இங்கிலீஷ் சேனல்ல ஒரு நியூஸ் வந்தது. ஜெய்ப்பூர்ல 7 வயசு பையன் ஒரு பார்க்கு, அந்த பார்க் வந்து நகரத்தோட மையப்பகுதியில் இருக்கு. அது எவ்வளவுன்னா அந்த நகரத்தோட வெறும் 8%, அந்த நகரத்துல 8% காடு தான் இருக்கு. நம்ம எம்எஸ்பி பார்க் மாதிரி பக்கத்துல ஒரு சின்ன ஒரு பார்க் நகரத்துக்குள்ள இருக்கு. அந்த பார்க்கு காப்பாற்ற வேண்டும் என்பது ஒரு 7 வயசு பையன் அதுக்காக போராடிட்டு இருக்காரு. அதே போல ஸ்வீடன் நாட்டுல கிரேட்டா தன்பர்க்னு ஒரு சின்ன சிறுமி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பள்ளிக்கூடம் போகாம இந்த சுற்றுச்சூழலுக்காக போராடிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வக்கீலா வரலாம், டாக்டரா வரலாம், கலெக்டரா வரலாம், உங்களுக்கு பிடித்த எந்த துறையை வேணாலும் தேர்ந்தெடுத்து நம்ம பயணிக்கலாம், நீங்க வேலைக்கு வரலாம், அது தப்பு இல்லை. சக மனிதனாக எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய மாண்போடு நாம் இந்த வாழ்க்கையை கடக்கிறோமா? இந்த வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ளதா நம்ம நகர்த்தி செல்கிறோமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அப்ப இந்த பயிற்சிக்கு அப்புறம் நீங்க போய் ஒவ்வொரு உயிர்களையும் நேசிக்கக்கூடிய பண்பு உங்களுக்கு வர வேண்டும். அப்போ ஒரு மரமோ ஒரு பறவையோ பாதிக்கப்பட்டு அதுக்கான குரல் கொடுக்க வேண்டும், அதை தடுக்க வேண்டும். அதுதான் அந்த மாபெரும் சிந்தனையை விதைப்பதற்கான ஒரு சின்ன பயணம்தான். எந்த மாவட்டத்திலையும் இல்லாம இங்க விருதுநகர் மாவட்டத்துல இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த பயிற்சியை தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு, தொடர்ந்து கல்லூரி மாணவர்களுக்கு இதை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும். அப்ப இன்றைய பொழுது உங்களோட ஆழ்மனதுக்குள்ள சுற்றுச்சூழலை காப்பதற்காக அந்த ஸ்வீடன் நாட்டு கிரேட்டா தன்பர்க் சிறுமியை போலவோ, அல்லது இன்று போராடி கொண்டிருக்கிற ஜெய்ப்பூர்ல இருக்கிற 7 வயசு பையனை போலவோ, அல்லது உங்க ஊர்லயும் ஒரு நல்ல மனிதர் இயற்கையை காப்பதற்காக யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, XY. எப்படி ஒரு ஊருக்கு ஒரு ஆலமரம் அரச மரம் இருக்கிறதோ அதே போல உங்க தெருக்கள்லயும் உங்க ஊர்லயும் ஒரு நல்ல மனிதர் இருப்பாங்க. தொடர்ந்து அவர்களோடு பயணிக்க வேண்டும். ஏதாவது ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த இயக்கங்கள் உங்க கிராமங்கள்லயோ ஊர்கள்லயோ இருக்கும், அவர்களோடு இணைந்து பயணிக்க வேண்டும். ஏன்னா தனியா ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியாது. ஒரு இயக்கமா ஒரு கூட்டமா சேர்ந்து செஞ்சா அது என்ன செய்யலாம், நம்ம நினைச்சதை நம்ம சாதிக்கலாம். அப்போ தனியா இருந்தா ஈஸியா, ஒரு பழமொழி வரும், தனியா ஒரு குச்சியை வந்து தனியா உடைச்சிடலாம். அதே 10 குச்சியை வச்சு நம்மளால உடைக்க முடியாது. அப்போ ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். இப்போ நீங்க ஒரு பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்கீங்க இல்லையா, இப்போ நிறைய அந்த ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய மீட் பண்றாங்க, பார்த்துருப்பீங்க. அலுமினி மீட்டிங்லாம் நடக்கும் இல்லையா? ஒரு 2000ல படிச்ச மாணவர்கள் இந்த பள்ளிக்கு இதை செய்தார்கள், பள்ளியை சீர்படுத்தினார்கள் அப்படின்னு வரும். அப்போ சமூகம் சார்ந்த சிந்தனை அவர்களுக்கு ஒண்ணு இருக்கு, நாம் படிச்ச பள்ளிக்கு ஏதோ செய்யணும்னு.
அப்ப நாம படித்த பள்ளிக்கு, நமக்கு ஒரு வாழ்வை தந்த நம்ம கிராமத்துக்கு, நமக்கு நம்மளோட ஊருக்கு ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு விஷயத்த நீங்க எல்லாம் சேர்ந்து செய்யணும், இப்போவோ அல்லது பின்னாடியோ. அதனால ஆழ்மனதிற்குள் ஒரு விஷயத்தை நீங்கள் இப்பவே நாங்க ஒரு சின்ன ஒரு ஃபயர் கொடுக்குறோம். இது வந்து ஃபியூச்சர்ல நீங்க எல்லாம் வேலை வாய்ப்புக்கு வரும்போது ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுக்கணும். ஒரு கிணறை தூர்வாரதா இருக்கட்டும், அல்லது ஒரு ஏரி குளங்களை சுத்தம் செய்து மராமத்து செய்யும் பணிகளாக இருக்கட்டும், அல்லது உங்க பிறந்த நாளிலோ அல்லது உங்க திருமண நிகழ்வுகளிலோ ஏதோ ஒரு சுப நிகழ்வுகளிலோ நீங்கள் மரம் வைத்து மற்ற மாணவர்களுக்கு வரும் தலைமுறைக்கு ஒரு ஆரோக்கியத்தை பறைசாற்றும் விதமாக ஒரு நல்ல முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய மாணவர்களாகவோ சுற்றுச்சூழலை காப்பதற்காக நீங்க வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமர்வு. சரிதானே? எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கீங்க. பெரிய வீரர்களா வந்துருவீங்க நினைக்கிறேன். சுற்றுச்சூழல் போராளிகளா வந்துருவீங்க நினைக்கிறேன். அப்படிதானே? கண்டிப்பா வருவீங்களா இல்லையா? சவுண்டு பத்தலையா? கேட்கல. சத்தமா. உங்க குரல்ல ஒரு வலிமை இருந்தால், உங்க குரல்ல ஒரு தெளிவு இருந்தா எதிரில் இருக்கிறவங்களுக்கு பயம் வரும். இப்போ ஒரு இடத்த நான் குறிப்பிட விரும்பல. எங்க பள்ளிக்கு மையத்துல ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல இருக்கிற மரங்கள்லாம் வெட்டுறாங்க. அதை கேட்க போறோம். தனியால தான், நல்லது செய்ய பெருசா கூட்டம் வராது. அதுக்கு எப்படின்னா வீடியோ கட் பண்ணுங்க.